என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் எரேமியா 1:5, Jeremiah chapter 1 verse 5. நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். Before I formed you in the womb, I knew you. இந்த வார்த்தை வந்து எரேமியாக்கு கொடுத்த வார்த்தை. இது எரேமியாக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ மோசேக்கு கூட இந்த வசனம் நமக்கு கொடுத்துருக்காங்க. நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன்னு மோசேக்கு கூட சொல்லியிருக்காங்க. என் அம்மா இந்த விஷயத்தை என்கிட்ட எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாங்க. நான் வந்து பிறக்கறதுக்கு முன்னாடி அம்மா வயிற்றில் இருக்கும் போது அம்மா வந்து எல்லா பேரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் பையன் தான் நினச்சிட்டு இருந்தாங்க. நான் பையனாக தான் பிறப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
அதனால அவங்க பையன் பேரெல்லாம் வச்சு ரெடியாக அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு பையன் பேரை வச்சுருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப கன்வின்ஸ் ஆகிட்டாங்க, நான் பையன்தான் பிறப்பேன் அப்படின்னு. அதனால ஒரு பையன் பேரை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அம்மா 6வது மாசத்துல வந்து அம்மாவுக்கு வந்து பிரசன்ஷியா பிரசன்ஷியா பிரசன்ஷியான்னு 3 தடவை கேட்குது. அப்போ வந்து அம்மாவுக்கு பிரசன்ஷியானா என்ன அப்படின்னா ஒன்றுமே தெரியல, அது பேருன்னு கூட தெரியல அம்மாவுக்கு, ஒன்றுமே அதை பற்றி தெரியல. அம்மா வந்து அதை யோசிச்சு பார்த்துட்டு என்னன்னு நினச்சிட்டா ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டாங்க. அப்பா கிட்டேயும் சொல்லி பார்த்தாங்க, அப்பாவுக்கும் ஒன்றும் தெரியல. அதனால அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பிறக்கிறேன், நான் வந்து பொண்ணாக பிறந்துட்டேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரே ஷாக் ஆகிடுச்சு. அவ்வளோ டைம்ஸ் பண்ணி வந்து ஒரு பையன் பேரை வந்து வச்சோன்னா நமக்கு வந்து ஒரு பொண்ணாக பிறந்துட்டாளே அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது டாக்டர் வந்து சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பேரை வந்து எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அம்மா வந்து திரும்பி யோசிச்சு பார்த்தாங்க. பிரசன்ஷியா பிரசன்ஷியா பிரசன்ஷியான்னு 3 தடவை கேட்டுச்சு, அது என்னன்னு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அம்மா வந்து கூகுளில் சர்ச் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தா அது என்ன வருதுன்னா, Presencia is a girl name, Spanish girl நேம்னு வருதான். அம்மாவுக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. அதை அப்படியே அதுக்கு எனக்கு வச்சுட்டாங்க. அப்பா வச்ச பேர் வந்து ஆராதனா, எனக்கு பிரசன்சியா ஆராதனான்னு பேர் வச்சுட்டாங்க. பார்த்தீங்களா ஏசப்பா எப்படி இருக்காங்க, நான் பிறக்கறதுக்கு முன்னாடியே வந்து என்னோட பேரை வந்து என் அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் ஏசப்பா நமக்கு ஒரு பிளானை வச்சிருக்காங்க, நமக்காக ஒரு பிளானை வச்சிருக்காங்க. அந்த பிளானோட வழியில நம்ம போனா நம்ம வந்து அதை இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த பிளானோட வழியில நம்ம போகணும்னா நம்ம ஒபீடியண்டாக இருக்கணும். கடவுள்கிட்ட ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் பண்ணணும். நம்ம ஒபீடியண்டாக இருந்தால் தான் அந்த பிளான் படி நம்ம போக முடியும். நம்ம பிறக்கறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து பேர் சொல்லி அழைத்திருக்காங்கன்னு வந்து மோசே கிட்ட கூட சொல்லியிருக்காங்க. அது நமக்கும் வந்துதான். அதனால நம்ம அவரோட பிளான் படி நம்ம நடக்கணும். அதுக்குன்னா நம்ம அவருக்கு ஒபீடியண்டாக இருக்கணும். இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், என்னால் குத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா எங்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. உங்களுக்கு தெரியும் ஏசப்பா, நீங்கள் எங்களுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியணும் ஏசப்பா. எங்களுக்கு தெரியும் ஏசப்பா, நீங்கள் வந்து அந்த பிளான் படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அந்த மாதிரி நடக்க எங்களுக்கு ஒபீடியண்ட்டாக உமக்கு ஒபீடியண்ட்டாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அதுக்கு ஆவியானவர் வேணும் ஏசப்பா. எங்களுக்குள்ள ஆவியானவர் ஊற்றுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.